உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த இயக்கத்திலே தான் பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் உள்ளத்தில் நான் உன்னை உறவு கொண்டேன் உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன் உள்ளத்தில் நான் உன்னை உறந்து கொண்டேன் உன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன் உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன் என் உயிரினிலே உன்னை காணுகின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த இயக்கத்திலே தான் வாடுகிறேன் பேதம் இல்லாமல் யாவினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன் பேதம் இல்லாமல் யாவினிலும் உன் பேரருளை நான் பார்க்கின்றேன் பேதமையால் உன்னை நான் மறந்தேன் அந்த வேதனையால் தான் பாடுகிறேன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன் என் துயரத்திலும் உன்னை நேசிக்கின்றேன் தூக்கத்திலும் உன்னை ஓசிக்கிறேன் என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன் தூயவனே உன்னை துதிக்கின்றேன் உன் துணையே கதியன பாடுகின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் எழிலுக்குள் எழிலாயிருக்கின்றாயின் வெளியில் ஒளியாய் ஜொலிக்கின்றாய் எழிலுக்குள் எழிலாயிருக்கின்றாயின் வெளியில் ஒளியாய் ஜொலிக்கின்றாய் இதயத்தை நீயே ஆளுகின்றாய் என்னை இசைத்திட தூண்டி ரசிக்கின்றாய் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் பாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அல்லாஹூ என அழைக்கின்றேன் அந்த அழைப்பினில் ஆனந்தம் அடைகின்றேன் அல்லாஹூ என அழைக்கின்றேன் அந்த ஆனந்தம் அடைகின்றேன் ஆயிரம் முறை உன்னை நினைக்கின்றேன் உன் ஆதாரம் நாடி அழுகின்றேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் பாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் பாடுகிறேன் விதியுடன் வாழ்வை பெறும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய் விதியுடன் வாழ்வை பெறும் மதியுடன் விளையாடி ஜெயிக்கின்றாய் மனிதனின் உள்ளத்தை காணுகின்றாய் அங்கு தெரிவதை கண்டு சிரிக்கின்றாய் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் பாடுகிறேன் அந்த இயக்கத்திலே தான் பாடுகிறேன் ஆசையுடன் உன்னை நாடுகிறேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன்